இன்றைக்கி bigboss சீசன் 8ஓட 95வது நாள் ஓட்டிங் ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாமினேட் ஆயிருக்கவங்க யாருன்னு நமக்கு தெரியும். வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா செல்லங்களுமே நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஜய் விஷால், ஜாக்லின், அருண், தீபக், பவித்ரா இவங்க எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. ரயான் மட்டும் தான் நாமினேட் ஆகலை. மொத்தம் 8 பேர் இருக்காங்க. ஆனால் ரயான் மட்டும் நாமினேட் ஆகலை. ரயான் டிடிஎஃப் வாங்கியிருக்காரு. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலேவை அவர் வாங்கியிருக்காரு. அதனால் அவர் மட்டும் நாமினேட் ஆகலை. மீதி இருக்க எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்கன்னு தெரியும். இதில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாஸ் முத்துக்குமரன்னே சொல்லாங்க. ஏன்னா அவர் வாங்கியிருக்க ஓட்டை பார்த்தீங்கன்னா மொத்தமே 5,01,319 ஓட்டு தான் பதிவாயிருக்குது. ஆனால் நம்ம முத்துக்குமரன் வாங்கியிருக்க ஓட்டு 1,71,345 ஓட்டுங்க. இது பர்சன்டேஜில் 34.18%. யாருமே வாங்க முடியாத ஓட்டுங்க. அந்த அளவுக்கு வாங்கியிருக்காரு. இவரை அசைச்சிக்கவே முடியாது அப்படின்றது இந்த ஓட்டுலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது பிளேஸ்ல சௌந்தர்யா இருக்காங்க. சௌந்தர்யாக்கும் முத்துக்குமரனுக்கு கிட்டத்தட்ட 90,000 ஓட்டு வித்தியாசம் இருக்குங்க. நாள் ஆக ஆக இந்த ஓட்டு வித்தியாசம் அதிகரிக்குதே தவிர குறைய மாட்டேதுங்க. அப்ப முத்துக்குமரனை எப்பொழுதுமே நம்ம வந்து அசைச்சிக்க முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியுது. சௌந்தர்யா அவங்களோட கியூட் பர்ஃபார்மன்ஸ்னாலேயே அவங்க ரெண்டாவது பிளேஸ்ல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க. 89,499 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 17.85%ங்க. அதுக்கப்புறம் விஜே விஷால் இருக்காரு. விஜே விஷால் பார்த்தீங்கன்னா 51,314 ஓட்டு வாங்கியிருக்காரு. 10.24% தான் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜாக்லின், அருண், தீபக் இவங்க 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஜாக்லின் பார்த்தீங்க அப்படின்னா 49,833 ஓட்டையும், அருண் பார்த்தீங்கன்னா 48,493 ஓட்டும், தீபக் பார்த்தீங்கன்னா 48,281 ஓட்டும் வாங்கியிருக்காங்க. கடைசி பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தா பவித்ரா தான் இருக்காங்க. இவங்க தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கம்மியான ஓட்டு வாங்கியிருக்காங்க. 42,554 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப நல்ல பிளேயர் தான் பவித்ரா. ஆனால் ஏன் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. கடைசி பிளேஸில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க. Muthukumaran first place, Soundarya second place, Vijay Vishal third place அப்படின்றது மாறாமையே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஜாக்லின், அருண், தீபக் மட்டும் இடம் மாறிக்கிட்டே இருக்காங்க. 3 பேருமே ஒரே ரேஞ்சிலே இருக்காங்க. அதனால அந்த இடம் மாறத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது 4, 5, 6வது இடம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பா இந்த வாரம் பவித்ரா எலிமினேட் ஆயிடுவாங்க. இன்னொரு எலிமினேஷன்ல யார் இருக்க போறா அப்படின்னு தெரியல. கடைசி அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு 5 பிளேயர் தான் இருப்பாங்க. ரயான் ஆல்ரெடி இருக்காரு, முத்துக்குமரன் போயிடுவாரு, சௌந்தர்யா போயிடுவாங்க, விஜய் விஷால் போயிடுவாரு. மொத்தம் 4 பேர் ஆயிட்டாங்க. அவங்க கூட இன்னும் ஒருத்தர் தான் எக்ஸ்ட்ரா இருக்க போறாங்க. அது ஜாக்லினா, அருணா, தீபகா அப்படின்றது தெரியல. அந்த அஞ்சாவது ஆளு ஜாக்லின், அருண், தீபக்ல யாராவது ஒருத்தர். மொத்தம் 5 பேர் மட்டும்தான் அடுத்த வாரம் வந்து bigboss season 8 வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இந்த 5 பேர்த்துல ஜெயிக்க போகிறது கண்டிப்பாக முத்துக்குமரன் தான் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவு செஞ்சுட்டு போங்க. நன்றி.